அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் விருச்சிகராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் விசாகம் 4, அனுசம் 1, 2, 3, 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் சுப செலவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு வாரம். பல வழிகளில் உங்களுக்கு தனவரவு ஏற்படும். எந்த காரியத்தையும் திறன்பட செய்யும் உங்கள் செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்கள் பணி இலக்கை நீங்கள் அடைவீங்க. சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடும் உதவி பயிர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். மாணவர்கள் தங்கள் கிரகிப்பு தன்மையினால் தங்கள் கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கு. பழைய கடன்களை விரைவில் வசூலாகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்த பணவரவால் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. உறவு மற்றும் நண்பர்கள் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த சுபகாரியங்கள் செய்திகள் வருவதோடு செலவுகளும் அதிகரிக்கும். மேடை பேச்சாளர்களின் புகழ் பெறுவாங்க. வாக்குஸ்தானத்துல குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படலாம். அனாவசியமான செலவுகளை குறைப்பது நல்லது. அதிகாரங்கள் உங்களுக்கு நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழில் அதிகமாக ஆதாயம் ஏற்படும். வியாபார பயணங்கள் மூலம் வரவேண்டிய பாக்கிகள் அனைத்தும் வசூல் செய்து விடுவீங்க. ஏமாற்றத்தை தவிர்த்து கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உடனிருப்பவர்களுடன் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பு உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு பயணங்களில் அதிக வரையில உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிகராசியை பொறுத்தவரை விநாயகர் பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்படுது.
உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் மற்றும் பெரியவர்களின் ஆலோசனைகளை நீங்கள் பெறுவீங்க. இந்த வாரம் உங்கள் உணர்வுகளை குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்கள் நண்பர்களிடம் வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் அந்த நபர் உங்களை நம்பிக்கையை பயன்படுத்தி உங்களை காயப்படுத்தலாம். எனவே உங்கள் உணர்ச்சிகளை இப்பொழுதே வைத்திருப்பதும் உங்களுக்கு நல்லதாக சொல்லப்படுது. இந்த வாரம் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு பெற முடியாத நிலை ஏற்படும். இதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு பணியையும் முடிக்க முடியாது.
மேலும் ஒவ்வொரு பொறுப்புகளையும் நீங்கள் சிறப்பாக செய்ய முடியாத நிலை ஏற்படும். இதன் காரணமாக உங்களுடைய தொழில் தடைப்படலாம். திடீர் மன உளைச்சல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கடினமாக உழைக்கும் மாணவர்களுக்கு இந்த வாரம் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. உங்கள் மரியாதை மற்றும் மரியாதையை அதிகரிக்கும். மேலும் இது கடின உழைப்பை கண்டு உங்கள் குடும்பத்தாரை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். பண வரவிற்கு குறைவிருக்காது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உங்களுக்கு உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். சகோதரன் உதவி கேட்டு வருவாங்க. சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கை வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பெண் பிள்ளைகளின் திருமணம் தொடர்பான முயற்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. சிலருக்கு பணியிடத்துல மாற்றம் ஏற்படக்கூடும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் எதுவும் இப்பொழுது வேண்டாம். விற்பனையும் லாபமும் வழக்கம் போல காணப்படக்கூடியதாக இருக்கு. பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபட்டு வர இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாரமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான நீங்க மனதார வழிபட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. பொதுவாக இந்த வாரம் மனோதைரியம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. எல்லா காரியங்களும் சாதகமாக நடந்து முடியும். எல்லா இடங்களிலுமே மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். எல்லா தரப்பினரிடம் இருந்து ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நன்மை தீமைகள் பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடப்பாங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடியதாக இருக்கு. போட்டிகள் குறையக்கூடியதாக இருக்கு. தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமான பலன்களை தரும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இருந்த தகராறு நீங்கும். பெண்களுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பினிடம் இருந்தும் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையினருக்கு நீங்கள் மற்றவர்களுடன் உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சல் வேலை பளு போகும். பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பிரச்சனைகள்ல நீங்கக்கூடியதாக இருக்கு. திறமை வெளிப்படும். சக மாணவர்களிடம் இருந்து உங்களுக்கு கருத்து வேற்றுமை நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசியில பிறந்தவர்கள் எத்தனை கஷ்டம் வந்தாலும் உங்களை நீங்களே தேற்றிக்கொள்வீங்க. எதையும் விடாப்படியாக பிடித்து கொண்டிருப்பீங்க. பதுங்கி பின் பாயும் புலியை போன்றவர்கள் நீங்கள். பூமிக்காரன் செவ்வாய் உங்களின் ராசி அதிபதியாக இருக்காரு. எனவே சிறிய அளவிலாத உங்கள் பெயரில் சொத்து எப்போதும் இருக்கும். சிலருக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கு. உங்கள் ராசிக்கு ருண ரேக சத்ருஸ்தானம் 6ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் என்பதால் பலருக்கு இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களை பொறுத்தவரை உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிரி. இரண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தின் அதிபதி குரு. வாழ்க்கையின் பிற்பகுதியில பணவரவு, சேமிப்பு போன்றவை உண்டு. உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதாவது ஒரு வகையில பிரபலமானவராக இருப்பாங்க. கலைகளில் மிகவும் ஆர்வத்துடன் இருக்கக்கூடியவர்கள் உங்களிடம் மிகுந்த அன்போடு இருப்பதுடன் நண்பர் போல பழகுவாங்க. சயனஸ்தானம் என்னும் 12ஆம் இடத்துக்கு சுக்கிரனே அதிபதி என்பதால் 4 நாட்கள் வேலை செய்தாலும் 2 நாட்கள் நல்லமாக வாழக்கூடிய விரும்பக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க. அடிக்கடி வெளியூருக்கு சென்று வருவீங்க. பயணங்களை விரும்பி செய்யும் நீங்கள் அதற்காகவே பணம் சேகரிப்பீங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் இருப்பதால உங்களுக்கு மாகாண்களை தரிசிப்பதும் வணங்குவதும் ரொம்பவே நல்லது. செவ்வாய்க்கு எதிர்குணங்கள் கொண்ட உங்களுக்கு அதிபதியாக சனியும் கேட்டைக்கு அதிபதியான புதனும் வருவதால் நன்றாக சுகபோகங்களுடன் வாழும் போதே வாழ்க்கையின் நிலைமையை குறித்து சிந்திப்பீங்க. காடுகளிலும் மலைப்பகுதிகளிலும் சுற்றி திரியும் சித்தர்கள் என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய பிரியமாக இருக்கும். மிக பழமையான தலங்களையும் அங்கிருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபடுவது நல்லது. அப்படி ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபடுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசியில் சந்திரன் நீச்சமாவதால் சற்றென்று புத்தி வேலை செய்யாது. திடீரென பிரச்சனை வரும்போது என்ன செய்வதென்று தெரியாமல் விழிப்பீங்க. அதே போல சந்தர்ப்பங்களில் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் ஜீவ சமாதி இருக்கக்கூடிய தலத்துக்கு சென்று வழிபடுவதால் உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.